நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடங்காத பாகிஸ்தானை ஆடி போக வச்சிருக்காங்க India. சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை வந்து போருக்கு அழைச்சிருக்கு பாகிஸ்தான். இதுக்கு சரியான பதிலடியை India கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் India எடுத்த அதிரடி முடிவு பாகிஸ்தான் இப்போ அப்படியே அலறி துடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதே போல் பார்த்தீங்கன்னா சீறி பாஞ்சிருக்கு ராக்கெட்டு. India ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை ஒன்றா படைச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் குறி அப்படின்னு ரகசியமாக ICBM ஏவுகணை வந்து தயாரிக்குது. இதனால பாகிஸ்தானுக்கு விழப்போகுது மிகப்பெரிய அடி. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க, நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோ பார்த்துடலாம். சிந்து நதி நீர் உடன்படிக்கையின் கீழே பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை India வந்து தர மறுத்தாங்கன்னா India மேலே நாங்கள் போர் நடத்துவோம், India மேலே வந்து போர் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு பிலாவல் பூட்டோ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த உடன்படிக்கையை இடைநிறுத்தினது சட்டவிரோதமானது அப்படின்னு பிலாவல் பூட்டோ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அரசியல் ஆதாயங்களுக்காக India வந்து இது போல செய்வதாக திமிராக பேசிய அவர், India கூட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம், அதனால இந்த வாரத்தில் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மோதல் ஏற்பட்டிருந்துச்சு. அந்த மோதலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக India வந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாங்க. குறிப்பாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக India வந்து அறிவிச்சிருந்தாங்க. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலிருந்து India விலகுனது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை வந்து கொடுப்பதாகவே இருந்துச்சு. பாகிஸ்தானுடைய பஞ்சாப் உள்பட பல மாகாணங்கள் வந்து சிந்து நதி நீரை நம்பி தான் இருந்தாங்க. India திடீரென அதிலிருந்து விலகுனது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை கொடுப்பதாகவே இருக்கு. இதற்கிடையில தான் சிந்து நதி நீர் உடன்படிக்கையின் கீழே பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை India கொடுக்கறதுக்கு மறுத்தாங்கன்னா India மேல நாங்க போர் தொடுப்போம், போர் மூலம் அப்படின்னு பிலாவல் பூட்டோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு, திமிராக பேசியிருக்கிறாரு. இது தொடர்பாக பாகிஸ்தானுடைய நாடாளுமன்றத்தில் பேசும்போது அந்த நாட்டுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரான பிலாவல் பூட்டோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சிந்து நதி நீர் உடன்படிக்கையின் கீழே பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை வந்து India மறுத்தாங்கன்னா பாகிஸ்தான் வந்து India மேல போர் தொடுக்கும், போருக்கு போகும், இந்தியாவுடைய நடவடிக்கை வந்து ஒருபோதும் ஏற்க முடியாது, உடன்படிக்கையை சட்டவிரோதமாக India வந்து நிறுத்தியதற்கு நாங்கள் கடுமையான பதிலடி கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு, கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. சிந்து நதியுடைய 6 கிளை நதிகளை குறிப்பிட்ட அவர், இந்தியாவுக்கு 2 வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று வந்து தண்ணீரை நியாயமாக பகிர்ந்து கொள்றது, அல்லது 6 நதிகளிலிருந்தும் தண்ணீரை நாங்கள் பெறுவோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் திமிராக பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிந்து நதி உடன்படிக்கை முடிந்து விட்டதாகவும் அதிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் India சொல்றது சட்டவிரோதமானது அப்படின்னு பிலாவல் பூட்டோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு.
ஏன் அப்படின்னா ஐநா ஒப்பந்தத்தின்படி இந்த உடன்படிக்கை மீது பாகிஸ்தான் மற்றும் India ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் கட்டுப்பாடு இருக்கு. திடீரென தண்ணீர் நிறுத்தப்படும் அப்படிங்கிற மிரட்டல் விடுப்பது சட்டவிரோதமானது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பயங்கரவாதம் குறித்து ஒருங்கிணைப்பு இல்லை அப்படின்னா இரண்டு நாடுகளையும் வன்முறை வந்து அதிகரிக்கும் அப்படின்னும் மேலும் பிலாவல் பூட்டோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதோட மட்டும் மனுஷன் நிக்கல, இன்னும் வந்து பேசியிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, பயங்கரவாதத்தை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம், அதே நேரம் பயங்கரவாதத்தை India வந்து அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துது. நிதி நடவடிக்கை பணிக்குழுவில், அதாவது FATF இருக்கு இல்லையா, அதுல வந்து பாகிஸ்தான் நன்மை பெறுவதை India வந்து தடுத்து நிறுத்தி இருக்கு. எங்களை வந்து கிரே லிஸ்டிலிருந்து ஒயிட் லிஸ்ட்டுக்கு FATF வந்து மாற்றியிருக்கு. அப்போது அதை தடுக்க India தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல காஷ்மீர் விஷயத்துல சர்வதேச ஆதரவு பெருகிட்டு வருவதாகவும் பிலாவல் பூட்டோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் வந்து இந்த பிரச்சனையை உலக அளவில் எழுப்பியதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த விஷயத்துல மத்தியஸ்தம் செய்ய முன்வந்ததையும் அவர் நினைவு கூர்ந்து பேசியிருக்கிறாரு. கடந்த மாதம் தான் இந்தியாவுடைய தாக்குதலை தாங்க முடியாம மோதலை முடிவு கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு பாகிஸ்தான் கிட்டத்தட்ட சரணடைஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது தேவையே இல்லாம போர் வெடிக்கும் அப்படின்லாம் பூட்டோ பேசியிருப்பது இப்போ சர்ச்சையை கிளப்புவதாகவே இருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அதே வேளையில நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து தெள்ள தெளிவா பாகிஸ்தானுக்கு வந்து எடுத்துரைச்சிருக்காங்க. நீங்க என்னதான் கதறினாலும் சரி, எங்க கிட்ட கதறினாலும் சரி, இல்ல வெளிநாடுகள்கிட்ட போயிட்டு கதறிட்டு இருந்தாலும் இந்தியாவுடைய ஒரே நிலைப்பாடு இதுதான். நீங்க பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதை நிறுத்தணும், பயங்கரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும், பயங்கரவாதமே இல்லாத ஒரு பாகிஸ்தானை நீங்க வந்து எங்ககிட்ட காட்டணும், அப்பதான் இதை பத்தி நாங்க யோசிப்போம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துல India வந்து இறங்கி வராது. இறங்கி வரும் அப்படின்னு ஒருபோதும் நினைச்சிடாதீங்க, கனவுல கூட நினைச்சிடாதீங்க அப்படின்னு பாகிஸ்தான் ஆட்டம் போட்ட பாகிஸ்தானுக்கு, வாய் பேசிய பாகிஸ்தானுக்கு கடுமையான பதிலடியை, மரண பீதியை வந்து கொடுத்திருக்காங்க India. India ஒவ்வொரு முறையும் இதை சொன்னாலும் பாகிஸ்தான் வந்து அந்த நாட்டில் வந்து அவங்க பேர் வாங்கணும் இல்லையா, அவங்க பதவியில் இருக்கணும், அவங்க கொஞ்சம் நான் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னா அப்போ இந்தியாவை பகைத்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக பேசினா தானே அவங்க அங்கே இருக்க முடியும். இந்தியாவை நாங்கள் இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு சொன்னால் ஓகே இந்த அளவுக்கு பேசுகிறாங்க, அப்போ கண்டிப்பாக நமக்கு தண்ணி கிடச்சிரும்னு அங்கே இருக்கும் விவசாயிகளும் மக்களும் நினைப்பாங்க இல்லையா. அதை மனசில் நினச்சிக்கிட்டு தான் இந்தியாவை தாக்குவோம், India மேலே போர் தொடுப்போம் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. சாதாரண மோதலப்போ 4 ராக்கெட்டை விட்டதுக்கே நீங்கள் அலறிக்கிட்டு ஐயோ எங்களால் முடியலை, நாங்கள் சரணடைகிறோம், தயவு செஞ்சு இந்தியாவை வந்து நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுதி உள்பட பல நாடுகள்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடுனீங்க. அதுக்கப்புறமா India வந்து நீங்க கேட்டுக்கிட்டதுக்காக India வந்து அந்த போரை நிறுத்தினாங்க. அப்படி இருக்கும்போது போர் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. போர் வந்தால் நீங்களாம் எத்தனை நாள் தாங்குவீங்கன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது வாய்ஸ் அவடால் பேசாம கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு தங்க நாட்டில் என்ன செய்யணுமோ, தங்க நாட்டில் தீவிரவாதிகளை எப்படி ஒடுக்கணுமோ அந்த வேலையில மட்டும் கவனத்தை செலுத்துங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற ரீதியில India வந்து கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவை சேர்ந்த சுபன்சு சுக்லா உள்பட 4 விண்வெளி வீரர்களுடன் ஆக்சியம் மிஷன் 4 சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு வந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கு. பல்வேறு காரணங்களால் இந்த ராக்கெட் ஏவப்படுவது தொடர்ச்சியாக தாமதமான நிலையில தான் இன்னைக்கு வெற்றிகரமாக அது விண்ணில ஏவப்பட்டிருக்கு.
கடந்த பல ஆண்டுகளாகவே பார்த்தோம்னா India வந்து விண்வெளி துறையில தொடர்ச்சியாக பல்வேறு சாதனைகளை படைச்சிட்டு வர்றாங்க. பல அறிவியல் ஆய்வுகளை India மேற்கொண்டுட்டு வர்றாங்க. India வந்து இன்னைக்கு விண்வெளி ஆய்வுல ஒரு மிகப்பெரிய மகத்தான சாதனை ஒன்றா படைச்சிருக்காங்க. அதாவது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய க்ரூ டிராகன் விண்கலம் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் புளோரிடாவில் உள்ள நாசாவுடைய கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து சுக்லா அவர்கள் தன்னுடைய விண்வெளி பயணத்தை வந்து தொடங்கி இருக்கிறாரு. இதே மையத்திலிருந்து தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் 1969ஆம் ஆண்டு அப்போலோ 11 விண்கலத்தில் நிலவுக்கு பயணம் செஞ்சாரு. இந்திய நேரப்படி சரியாக பிற்பகல் 12:01 மணிக்கு சுக்லா டீம் இருந்த ராக்கெட் வெற்றிகரமாக விண்வெளியில் ஏவப்பட்டுச்சு. சுமார் 28 மணி நேர பயணத்துக்கு பிறகு நாளை மாலை 4:30 மணிக்கு அவர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைவாங்க. ஒட்டுமொத்த நிகழ்வையும் நாசா இணையதளம் லைவ் ஸ்ட்ரீம் வந்து செய்கிறாங்க. குரூப் கேப்டன் சுபன்சு சுக்லா விண்வெளிக்கு செல்லும் இந்தியாவுடைய இரண்டாவது விண்வெளி வீரர் ஆவார். இதுக்கு முன்னாடி விங் கமாண்டர் ராகேஷ் சர்மா 1984ஆம் ஆண்டு விண்வெளிக்கு சென்று சாதனை படைச்சாரு. இப்போது சுமார் 40 வருஷத்துக்கு அப்புறம் சுக்லா விண்வெளிக்கு செல்றாரு. 39 வயதான விமானி சுபன்சு சுக்லா இந்த வரலாற்று சிறப்புமிக்க பயணத்துக்காக இஸ்ரோவால தேர்வு செய்யப்பட்டாரு. இந்த குழுவினர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதை உறுதி செய்ய சுமார் ஒரு மாதமாகவே அவங்க தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த மிஷன்ல அவங்க சுமார் 2 வாரம் விண்வெளியில இருப்பாங்க. அங்கே வந்து இந்த குழு மொத்தம் 60 அறிவியல் சோதனைகளை மேற்கொள்ள இருக்கு. அதுல 7 சோதனைகள் இந்திய ஆராய்ச்சியாளர்களால் முன்மொழியப்பட்டவை. குரூப் கேப்டன் சுக்லா அவர்கள் விண்வெளியிலிருந்து சில நிகழ்ச்சியில பங்கேற்பாரு. மேலும் விண்வெளியிலிருந்து ஒரு முக்கிய நபருடன் கலந்துரையாடுவார். இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவை குறிவச்சு சீனா உதவியுடன் பாகிஸ்தான் புதிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை ரகசியமாக தயாரிச்சுட்டு வருது. இது அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியிருக்கு. இதை வந்து அமெரிக்காவுடைய உளவுத்துறை மோப்பம் பிடித்துள்ள நிலையில தான் பாகிஸ்தானை பிளாக் லிஸ்டில் சேர்க்கப்படலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. பாகிஸ்தான் தயாரிக்கும் ஏவுகணை என்ன, இது அமெரிக்காவுக்கு எப்படி பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிற பத்தி முழு விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடந்த மாதம் மோதல் வந்துச்சு இல்லையா? அந்த மோதல்ல தாக்கு பிடிக்க முடியாம தான் நம்ம கிட்ட கெஞ்சி மோதலை நிறுத்துச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த நடவடிக்கையை தொடர்ந்து தான் பாகிஸ்தான் வந்து தன்னுடைய ஏவுகணை பிரிவை வலுப்படுத்த நினைக்குது. அந்த வகையில தான் பாகிஸ்தான் தற்போது அணு ஆயுதத்தை சுமந்து சென்று கண்டம் விட்டு கண்டம் பாயும், அதாவது நியூக்ளியர் டிப்டு இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைலை வந்து ரகசியமாக தயாரிக்கும் பணியை தொடங்கியிருக்கு. பாகிஸ்தான் தற்போது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை அப்படிங்கிறது இல்லை. அதே வேளையில அணு ஆயுதத்தை பாகிஸ்தான் வச்சிருக்காங்க. இப்படியான சூழல்ல தான் அணு ஆயுதத்தை சுமந்து செல்லும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை தயாரித்தால் அது பல நாடுகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறும். இது நம்முடைய நாட்டுக்கு மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு பிரச்சனையாக மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் தற்போது தயாரிக்கும் ஏவுகணையுடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது மிகவும் அதிகமாகும். சுமார் 5500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று தாக்கும் தன்மை கொண்டதாக இந்த ஏவுகணையை பாகிஸ்தான் உருவாக்க நினைக்கிறாங்க.
பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னா ஏவுகணை உள்பட பாதுகாப்பு துறையுடன் உள்ள எந்த படைப்பிரிவை வலுவாக்கினாலும் கூட இந்தியாவை சமாளிக்கிறதுக்காக தான் அப்படிங்கன்னு நாம சொல்லலாம். அந்த வகையில தான் தற்போது பாகிஸ்தான் ஷாஹின் 3 அப்படிங்கிற ஏவுகணை இருக்கு. இந்த ஏவுகணை கடந்த 2022 பரிசோதனை செய்யப்பட்டுச்சு. இது தரையிலிருந்து ஏவி எதிரிகளுடைய தரைப்பகுதியில் உள்ள கட்டமைப்புகளை சிதைக்கும் தன்மை கொண்டது. இதனுடைய ரேஞ்ச் வந்து 2700 கிலோமீட்டர் ஆகும். இந்த ஏவுகணையை பயன்படுத்தி நம் நாட்டுடைய பெரும்பாலான நகரங்களை பாகிஸ்தான் வந்து தாக்க முடியும். இப்படியான சூழல்ல தான் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை ரகசியமாக பாகிஸ்தான் தயாரிச்சுட்டு வர்றது அமெரிக்காவுக்கு கோபத்தை உண்டாக்கியிருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து நேரடியாக அமெரிக்காவை தாக்கும் அளவுக்கு இந்த ஏவுகணை தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதுதான் அந்த நாட்டுடைய கோபத்துக்கு காரணமாகும். இந்த ஏவுகணை தயாரிப்புக்கு China தான் பாகிஸ்தானுக்கு உதவுது. இது மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்ட நிலையில அமெரிக்காவுடைய உளவுத்துறை அதை மோப்பம் பிடிச்சிருக்காங்க. பொதுவாக அணு ஆயுதம் வைத்துள்ள நாடுகள் அனைத்தும் பிற நாடுகளுக்கு எதிரியாக பார்க்கப்படுது. குறிப்பாக அணு ஆயுதம் வைத்துள்ள நாடுகளை அமெரிக்கா எதிரியாகவே கருதுறாங்க. பொது வெளியில நல்லுறவு வச்சிருப்பது போல அமெரிக்கா நடந்து கொண்டால் உண்மையிலேயே அப்படி நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க வல்லுநர்கள். இப்பேற்பட்ட நிலையில தான் இந்த புதிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை தயாரிச்சா அணு ஆயுத ஆபத்து கொண்ட எதிரி நாடுகளுடைய பட்டியலில் பாகிஸ்தானை சேர்க்க அமெரிக்கா திட்டமிட்டிருக்கு. அமெரிக்காவுடைய இந்த பட்டியலில் தற்போது ரஷ்யா, China மற்றும் வடகொரியா நாடுகள் இருக்கு. அந்த வரிசையில பாகிஸ்தானும் அந்த பட்டியலில் இணையும் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து அமெரிக்காவுடைய அதிகாரி ஒருவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை உற்பத்தி செய்தால் எங்களுக்கு வேற வழி இல்லை, அந்த நாட்டை அணு ஆயுதம் வைத்திருக்கும் எதிரி நாடுகளுடைய பட்டியலில் சேர்த்துருவோம். ஏன் அப்படின்னா அமெரிக்கா நட்பு நாடுகளாக கருதும் எந்த ஒரு நாடுகளும் அமெரிக்காவை குறிவைத்து கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை வச்சிருக்கிறது இல்லை. மேலும் அமெரிக்க பாகிஸ்தான் உறவை எடுத்துக்கிட்டோம்னா கடந்த ஆண்டு மிகவும் மோசமாக இருந்துச்சு. கடந்த ஆண்டு பாகிஸ்தான் லாங் ரேஞ்ச் பாலிஸ்டிக் ஏவுகணை தயாரிக்கும் திட்டத்தை கண்டிச்சு அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை சார்ந்த நிறுவனங்கள் மேல பொருளாதார தடைகளும் விதிக்கப்பட்டுச்சு. இப்போது ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அந்த நிலை மாறி இருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சில நாட்களுக்கு முன்பு கூட பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீரை அழைச்சு லஞ்ச் கொடுத்தாரு. ஆனா இப்போது அமெரிக்காவை குறிவச்சு China வுடைய உதவியுடன் பாகிஸ்தான் வந்து இந்த ஏவுகணையை தயாரிக்குது. இதனால ரஷ்யா, China, வடகொரியா கூட அணு ஆயுத எதிரி நாடுகளுடைய பட்டியலை ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானை சேர்க்க வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் தலையிட்டு இந்த திட்டத்தை முடக்கலாம் அப்படின்னு அந்த அதிகாரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.